சிம்ம ராசிக்கு இந்த ஆணி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? ஆனி மாதம் 1ஆம் தேதி தொடங்கி 32ஆம் தேதி வரைக்கும் வெளியூர் சார்ந்த விஷயங்கள், இந்த உடல் சார்ந்த விஷயத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா செவ்வாய் பகவான் நம்ம ராசிக்குள்ளே வந்ததுலேருந்து உடல் சார்ந்த விஷயத்திலேயோ மனசு சார்ந்த விஷயத்திலேயோ சற்று கலக்கங்கள் ஏற்படும். துன்பத்திலிருந்து விடுதலை என்று சொல்லி, ஏன்னா 3ஆம் அதிபதி நம்மளுக்கு தொந்துருவு என்று சொல்லக்கூடியவர் இன்னும் அந்த இடத்துக்கு வந்து சேரலை. அவர் அந்த வீட்டுக்கு அதான அதிபதி சுக்கிர பகவான் என்று சொல்கிறவரும் 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் அவர் வீட்டுக்கு வராதால அவர் வீட்டுள்ளேருந்து ஆட்சி பெறாமல் இருப்பதால் நம்மளுக்கு கொஞ்சம் தாக்கு பிடிக்க முடியல. இந்த பொருளாதார வீழ்ச்சி, அஷ்டமத்து சனி என்று சொல்லக்கூடிய தாக்கம் எல்லாம் நம்மளுக்கு தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்குது. ஆனால் இப்பொழுது புதன் பகவான், சூரிய பகவான், நம்ம ராசிநாதன் 11ஆம் இடத்துல குருவோட சூரியன், சூரியனோட புதன் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் எல்லாத்தையும் சமாளித்து மீட்டெடுக்கக்கூடிய தன்மை பெறுது. திருப்பியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வரோம் கொஞ்சம் கொஞ்சமாக. இது வரைக்கும் இழந்துட்டோம். இந்த மாதம் ஆணி மாதம் ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றத்தை தருகின்ற அமைப்பு கிடைக்கும்.